தமிழ் படித்தல் பயிற்சி பாடம் 16. சரிங்கண்ணா, இப்போ இந்த பாடம் பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் வகுப்புல வரக்கூடிய ஒரு பாடம். படிக்க ஆரம்பிக்கலாங்களா?
சரிங்க.
ஓகேண்ணா. கதையோட தலைப்பு முயல் அரசன். படிங்கண்ணா.
முயல் அரசன்.
ஓகேண்ணா. ஒரு விவசாயியின் தோட்டத்தில் விளைந்திருந்த
ஒரு விவசாயியின் தோட்டத்தில் விளைந்திருந்த
காய்களையும் கனிகளையும்
காய்களையும் கனிகளையும்
கிழங்குகளையும் வயிறார தின்று
கிழங்குகளையும் வயிறார தின்று
வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு முயல்.
வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு முயல்.
ஆனால் அதன் மனதில் ஒரு கவலை.
ஆனாலும் அதன் மனதில் ஒரு கவலை.
அதற்கு காரணம்,
அதற்கு காரணம்,
அது வாழும் அந்த காட்டை
அது வாழும் அந்த காட்டை
பல்லாண்டு காலமாக ஆட்சி செய்து வரும் ஒரு புலி ஆகும்.
பல்லாண்டு காலமாக ஆட்சி செய்து வரும் ஒரு புலியாகும்.
புலிக்கு கிடைக்கும் மரியாதை
புலிக்கு கிடைக்கும்
தனக்கும் கிடைக்க வேண்டும் என்று முயல் விரும்பியது.
தனக்கும் கிடைக்க வேண்டும் என்று முயல் விரும்பியது.
புலியை விட தானே சிறந்தவன் என்று
புலியை விட தானே சிறந்தவன் என்று
புலிக்கும் காட்டில் உள்ள பிற விலங்குகளுக்கும்
புலிக்கும் காட்டில் உள்ள பிற விலங்குகளுக்கும்
நிரூபிக்க வேண்டுமென முயலுக்கு ஆசை தோன்றியது.
நிரூபிக்க வேண்டுமென்ற முயலுக்கும் ஆசை தோன்றியது.
உடனே முயல் சிந்தித்து செயல்பட தொடங்கியது.
உடனே முயல் சிந்தித்து செயல்பட தொடங்கியது.
இனி கதையை படிப்போம்.
இனி கதையை படிப்போம்.
இப்ப முயல் வந்து நினைச்சிட்டு இருக்கு, பேசிட்டு இருக்கு. நல்ல செழிப்பான தோட்டம்,
நல்ல செழிப்பான தோட்டம்.
சுவையான கேரட்.
சுவையான கேரட்.
ஆஹா,
ஆஹா,
என்ன இனிமை!
என்ன இனிமை!
சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே.
சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே.
இந்த காட்டில் உள்ள புலி
இந்த காட்டில் உள்ள புலி
ஏராளமான நம் மூதாதையரை
ஏராளமான நம் மூதாதையரை
மூதாதையரை மூதாதையரை
மூதாதையரை
ஓகேண்ணா தன் பசிக்கு இரையாக்கியது போல.
தன் பசிக்கு இரையாக்கியது போல.
ஓகே, என்றாவது ஒரு நாள்
என்றாவது ஒரு நாள்
நம்மையும் கொன்று தின்று விடுமோ?
நம்மையும் கொன்று தின்று விடுமோ?
இந்த கவலையிலேயே
இந்த கவலையிலேயே
வயிறார உண்ட பிறகும்
வயிறார உண்ட
சற்று நேரம் உறங்கி மகிழ முடியாமல் போனது.
சற்று நேரம் உறங்கி மகிழ முடியாமல் போனது.
இப்போ முயல் யோசிக்குது, ஒரு முயற்சி செய்து பார்ப்போம்,
ஒரு முயற்சி செய்து பார்ப்போம்.
அதில் தோற்றால் வீர மரணம் அடைவோம்.
அதில் தோற்றால் வீர மரணம் அடைவோம்.
வாழ்நாள் எல்லாம் அந்த புலிக்கு பயந்து
வாழ்நாள் எல்லாம் அந்த புலிக்கு பயந்து
கொண்டே இருக்க முடியாது.
கொண்டே இருக்க முடியாது.
ஓகே, அடுத்து முயலே உனக்கு எவ்வளவு தைரியம்?
முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம்?
இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய்,
இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய்.
இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாயே,
இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாயே,
உன்னை.
உன்னை.
அடுத்து ஓடினேனா நானா?
ஓடினேனா நானா?
உன்னை கண்டா?
உன்னை கண்டா?
உனக்கு செய்தியே தெரியாதா?
உனக்கு செய்தியே தெரியாதா?
உனக்கு எங்க தெரிய போகிறது?
உனக்கு எங்கே தெரிய போகிறது?
இங்கு கூட்டம் நடந்த போது
இங்கு கூட்டம் நடந்தபோது
நீதான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்தாயே.
நீதான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்தாயே.
சில விலங்குகளை தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன.
சில விலங்குகளை தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன.
எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்தனவையா?
எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்தனவையா?
இல்ல இல்ல, எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்திருந்தனவையா?
எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்திருந்தனவையா?
வந்திருந்தனவா? வந்திருந்தனவா?
வந்திருந்தனவா?
ஓகேண்ணா. கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது?
கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது?
நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது
நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்கக்கூடாது
என்று எல்லா விலங்குகளும் ஒரே மனதாக தீர்மானம் நிறைவேற்றின.
என்று எல்லா விலங்குகளும் ஒரே மனதாக தீர்மானம் நிறைவேற்றின.
அதுக்கு புலி சொல்லுது, நான் அரசனாக நீடிக்க கூடாதா?
நான் அரசனாக நீடிக்கக்கூடாதா?
அப்படியானால் வேறு யார் அரசனாக இருப்பது?
அப்படியென்றால் வேறு யார் அரசனாக இருப்பது?
ஓகே, அதுக்கு முயல் சொல்லுது, இந்த காட்டிலேயே பயங்கரமான
இந்த காட்டிலேயே பயங்கரமான
மூர்க்கமான விலங்காகிய
மூர்க்கமான விலங்காகிய
என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன.
என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன.
அதுக்கு புலி சொல்லுது, வேடிக்கை பேச்சு பேசுகிறாய்.
வேடிக்கை பேச்சு பேசுகிறாய்.
பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டுக்கு அரசனா?
பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டுக்கு அரசனா?
உன்னை இப்போதே.
உன்னை இப்போதே.
அதுக்கு முயல் சொல்லுது, உன் முதுகில் என்னை ஏற்றி கொண்டு போ.
முதுகில் என்னை ஏற்றிக் கொண்டு போ.
இக்காட்டு விலங்குகள்
இக்காட்டு விலங்குகள்
என்னை பார்த்து அஞ்சுவதை உனக்கு நிரூபித்து காட்டுகிறேன்.
என்னை பார்த்து அஞ்சுவதை உனக்கு நிரூபித்து காட்டுகிறேன்.
ஓகே, அதுக்கு புலி என்ன பண்ணுதுன்னா முயலை மேலே ஏற்றிக்கிட்டு நட அப்படின்னு போயிட்டு இருக்கு.
உம் நட.
ஓகேண்ணா. அங்கிருந்த காட்டு விலங்குகள்லாம் பேசிக்குதுங்க. இந்த முயல் எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது?
இந்த முயல் எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது?
எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவே.
எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவே.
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 முயல் கொடிய விலங்காகத்தான் இருக்குமோ?
முயல் கொடிய விலங்காகத்தான் இருக்குமோ?
முயல் அரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விட்டு விடுங்கள்.
முயலரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.
ஓகே, அதுக்கு முயல் சொல்லுது, இப்பொழுது இந்த காட்டிற்கு அரசன் யார்?
இப்பொழுது இந்த காட்டிற்கு அரசன் யார்?
அதுக்கு புலி சொல்லுது, நீங்கள் தாம்.
நீங்கள்தாம்.
முயல் சொல்லுது, சத்தமாக சொல்.
சத்தமாக சொல்.
அதுக்கு புலி சத்தமா சொல்லுது, தாங்கள் தாம் இந்த காட்டுக்கு அரசன்.
தாங்கள்தான் இந்த காட்டுக்கு அரசர்.
அதுக்கு முயல் சொல்லுது, உன்னை மன்னித்து விடுகிறேன்,
உன்னை மன்னித்து விடுகிறேன்.
நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது,
இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது.
எங்காவது ஓடி போய்விடு.
எங்காவது ஓடி போய்விடு.
புலி சொல்லுது, ஐயோ என்னை விட்டு விடுங்கள், நான் போய்விடுகிறேன்.
ஐயோ ஐயோ, என்னை விட்டு விடுங்கள், நான் போய்விடுகிறேன்.
ஓகேண்ணா. இப்போ முயல் வந்து யோசிச்சுட்டு இருக்கு. இப்போதெல்லாம் முயல்
இப்போதெல்லாம் முயல்
வயிறு நிரம்ப சாப்பிட்டு
வயிறு நிரம்ப சாப்பிட்டு
நிம்மதியாக சுகமாக
நிம்மதியாக சுகமாக
பகல் வேளைகளில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு கொண்டிருக்கிறது.
பகல் வேளைகளில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு கொண்டு இருக்கிறது.
ஓகேண்ணா, கதை இதோட முடியுது. இப்போ இந்த கதையை நீங்க படிச்சுட்டு வாங்கண்ணா. ஓகேண்ணா, தலைப்புலேருந்து படிங்கண்ணா.
முயலும் அரசனும்.
இல்லைண்ணா, திரும்ப படிங்க.
ஒரு முயல் அரசன்.
ஓகேண்ணா.
முயலரசன்.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு விவசாயியின் தோட்டத்தில் விளைந்திருந்த காய் கனிகளையும்
காய்களையும் கனிகளையும்.
காய்களையும் கனிகளையும் கிழங்குகளையும் வயிறார வயிறார தின்று வந்தது.
ஓகே. தின்று வாழ்ந்து
தின்று வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு முயல்.
ஓகே.
ஆனாலும் அந்த மனதில் ஒரு கவலை. அதற்கு காரணம் இது
அது
அதற்கு காரணம் அது வாழும் அந்த காட்டில் பல்லாண்டு காலமாக ஆட்சி செய்து வரும் ஒரு புலி ஆகும். புலிக்கு கிடைக்கும் மரியாதை தனக்கும் கிடைக்க வேண்டும் என்று முயல் விரும்பியது. புலியை விட தான் தான் சிறந்தவன் என்று புலிக்கு காட்டில் உள்ள பிற விலங்குகளுக்கும் நிரூபிக்க வேண்டுமென முயலுக்கு ஆசை தோன்றியது. உடனே முயல் சிந்தித்து செயல்பட தொடங்கியது. இனி கதையை படிப்போம்.
ஓகேண்ணா.
நல்ல
ம்.
நல்ல செழிப்பான தோட்டம், பசுமையான கேரட், சுவையான கேரட்,
சுவையான. ஆஹா.
ஆஷே
ஆஹா.
ஹா ஹா, என்ன இனிமை!
ம்.
சுவையாக சுவையாக நாவில் நீர் ஊறுகிறதே.
சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறது.
சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே.
ஓகேண்ணா.
இந்த காட்டில் உள்ள புலி ஏராளமான நம் முதியோரை
மூதாதையரை.
தன் பசி மூதாதையரை
ஓகே.
தன் பசிக்கு இரையாக்கியது போல என்றாவது ஒரு நாள் நம்மையும் கொன்று தின்று விடும். இந்த கவலையுடனே
கவலையிலேயே. கவலையிலேயே.
வயிறார இந்த கவலையிலேயே
ஓகே.
வயிறார உண்டும் பிறகும் சற்று நேரம் உறங்கி மகிழ முடியாமற் போனதே.
ஓகேண்ணா, படிங்கண்ணா அதுல இருந்து.
ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். அதில் தோற்றால் வீரமரணம் அடைவோம். வாழ்நாளெல்லாம் அந்த புலிக்கு பயந்து கொண்டே இருக்க முடியாது. முயலே என்ன தைரியம்? இவ்வளவு காலம் என்னைக் கண்டாலே ஓட்டம் எடுப்பாய். இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாயா? உன்னை ஓடினாய்.
ஓடினேனா.
ஓடினேனா நான்?
ம்.
உன்னை கண்டா? உனக்கு செய்தியே தெரியாதா? செய்தியே தெரியாதா? உனக்கு எங்கே தெரிய போகிறது? இங்கு கூட்டம் நடந்த போது நீ தான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடிக் கொண்டிருந்தாயே. சில விலங்குகளைத் தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன. எல்லா விலங்குகளும் கூட்டத்தில் வந்திருந்தனவா?
ஓகே ஓகேண்ணா.
கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது? நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேல் நீடிக்கக் கூடாது என்று எல்லா விலங்குகளும் ஒரே மனதாக தீர்மானம் நிறைவேற்றின. நான் அரசனாக நீடிக்கக் கூடாதா? அப்படியென்றால் வேறு யார் அரசனாக இருப்பது? இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான விலங்காகிய என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தனர்.
ஓகேண்ணா.
வேடிக்கை பேச்சு பேசுகிறாயா?
பலமற்ற. பலமற்ற.
பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டிற்கு அரசனா?
ஓகே.
உன்னை இப்போதே
இதுல இருந்து படிங்கண்ணா.
உன் முதுகில் என்னை ஏற்றிக் கொண்டு போ. இக்காட்டு விலங்குகளை என்னைப் பார்த்து அஞ்சுவதை உனக்கு நிரூபித்துக் காட்டுகிறேன். ஆமாம், நட. இந்த முயலுக்கு எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது? எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவா? முயல் கொடிய பயப்படுகின்றனவே.
பயப்படுகின்றனவே. ஓகே.
முயல் கொடிய
விலங்காகத்தான் இருக்குமோ?
விலங்குதான் கொடிய விலங்குதான் இருக்குமோ?
ஓகேண்ணா,
விலங்காகத்தான் இருக்குமோ? முயல் அரசை, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். இப்பொழுது இந்த காட்டிற்கு அரசன் யார்? நீங்கள் தாம். பக்கமாக சொல். தாங்கள் தாம் இந்த காட்டுக்கு அரசன்.
படிங்க.
உன்னை மன்னித்து விடுகிறேன். நீ இந்த காட்டிலேயே எங்காவது ஓடிப்போய்விடு.
ஐயோ, என்ன விட்டு விடுங்கள், நான் போய் விடுகிறேன். இப்போதெல்லாம் முயல் வயிறு நிறைய சாப்பிட்டு நிம்மதியாய் சுகமாய் பகல் வேளையில் ஒரு குட்டி தூக்கம் போட்டுக் கொண்டிருக்கிறது.
ஓகேண்ணா, ஸ்டோரி அழகாக படித்து முடிச்சிட்டுங்க. அடுத்த கதைக்கு போகலாமாண்ணா நம்ம?
போலாங்க.